இந்த வீடியோவில் காமராசரின் வாழ்க்கை வரலாற்றில் அவர் செய்த சாதனைகளில் சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ காமராஜர் வந்து காரில் ஒரு கிராமத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அப்போது வந்து ஆடு மேய்த்திருந்த அந்த சிறுவர்களை வந்து காமராஜர் வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த ஆடு மேய்த்திருக்கிற அந்த சிறுவர்களை வந்து கூப்பிட்டு, ஏன்டா தம்பிங்களா பள்ளிக்கூடம் போகலையா அப்படின்னு வந்து காமராஜர் வந்து கேட்குறாரு. அதுக்கு அந்த பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து பள்ளிக்கூடமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறத கேட்ட அந்த காமராஜர் உடனே வந்து ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை வந்து திறக்க முடிவு செய்கிறாரு. இப்போ பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் காமராஜர் கொடியேற்ற போகிறாரு. காமராஜர் வந்து கொடி ஏற்றிட்டு இருக்கும்போதே ஒரு மாணவன் வந்து மயங்கி விழுகிறான். அந்த மாணவனுக்கு மயக்கம் தெளிந்த பிறகு மாணவனை பார்த்து காமராஜர் வந்து சாப்பிட்டியாப்பா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதற்கு அந்த மாணவன் என்ன பதில் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை என்று கூறினார். இதை கேட்ட காமராசர் படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒரு வேளையாவது உணவு வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இப்போ காமராசரின் கல்வி பணிகள் பற்றி பார்ப்போம். காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய 6000 தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்ததாம். அந்த 6000 தொடக்கப்பள்ளிகளையும் உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றி அதனை நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இப்போ பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். இப்போ காமராசருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள் என்னென்ன இதை பற்றி பார்ப்போம். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. நடுவண் அரசு 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது. காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. சென்னையில் உள்ள மெரினா கடற்கரையில் இவரது சிலை நிறுவப்பட்டது. 2000ஆம் ஆண்டு காமராசருக்கு கன்னியாகுமரியில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. ஜூலை 15ஆம் நாள் ஆண்டுதோறும் காமராசரின் பிறந்தநாளை முன்னிட்டு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. என்னென்ன சிறப்பு பெயர்களால் காமராசர் அழைக்கப்படுகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். பெருந்தலைவர், கர்ம வீரர், படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கருப்பு காந்தி, தலைவர்களை உருவாக்குபவர். இப்படி பார்த்தீங்கன்னா காமராசருக்கு பல சிறப்பு பெயர்கள் இருந்திருக்கு.